Hi hello viewers, நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி இருக்கிற ஒரு நீடில்ல எப்படி த்ரெட்டை சுத்தி எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுல எதுக்கு நம்ம வந்துட்டு த்ரெட்டை சுத்தி பைண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிலருக்கு வந்துட்டு இந்த மாதிரி மெலிசா நீடில் இருக்கிறதுனால அவங்களால வந்துட்டு சரியா ஒர்க் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்டை சுத்தி எடுத்துக்கிட்டா கொஞ்சம் ஒரு கிரிப்பா கையில புடிச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆஹ் ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிலருக்கு கை வந்துட்டு ரொம்ப வேர்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்துட்டு இந்த நீடில புடிச்சு ஒர்க் பண்ணும்போது வேர்த்து வேர்த்து ஈரம் பட்டு பட்டு இவங்களுக்கு நீடில் வந்துட்டு வழுக்கிக்கிட்டே இருக்கும். அவங்களும் அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஃபாஸ்டா ஒர்க் பண்றதுக்கு ஒரு கிரிப்புக்காக இந்த மாதிரி ஒரு த்ரெட்டை சுத்திட்டா நமக்கு ஒர்க் வந்து ஃபாஸ்டா வரும். இப்போ இதுல எப்படி த்ரெட்டு சுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுவே நம்ம வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விதமா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது மாதிரி ஒரு பைப்பிங் த்ரெட்டை யூஸ் பண்ணி எப்படி த்ரெட்டை சுத்தி எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். என்னோட ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நான் கிட்ல வந்துட்டு இந்த பைப்பிங் த்ரெட் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இது மாதிரி கொஞ்சம் பிசுறு மாதிரி இருக்குது, இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இதோட நம்ம ஒட்டும் போது நமக்கு டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கும். கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நீடில்ல நீங்க இது மாதிரி ஸ்டார்டிங்க்கு கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு எங்க த்ரெட் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோமோ அங்க இப்படி புடிச்சுக்கோங்க. புடிச்சிட்டு இதுல இருந்துட்டு த்ரெட்டை நீங்க இது மாதிரி கொஞ்சம் கூட கேப் இல்லாம சுத்த வேண்டியதுதான். கேப்பே இல்லாம இது மாதிரி சுத்திக்கோங்க. இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இது சுத்த முடியும், ரொம்ப கஷ்டமா இருக்காது. அதுவும் இல்லாம நமக்கு ஈவன் சைஸ்ல கிடைக்கும். பாருங்க, ஃபாஸ்டா முடிஞ்சிருச்சு. டைட்டா புடிச்சுக்கணும். நீங்க டைட்டா புடிச்சிட்டு தான் இது வந்துட்டு சுத்தணும். ஓகேவா? நம்ம இருக்கிற முன்னாடி சுத்தி இருக்கிற அந்த த்ரெட் வந்துட்டு லூஸ் ஆகாத மாதிரி டைட்டா சுத்தணும். இப்ப நான் இந்த இடத்துல முடிச்சிட்டேன். இப்போ பூ கட்டுறதுக்கு நாட் போடுவோம்ல, அது மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது இப்படியே இருக்கட்டும். இது மாதிரி இதுல க்ளூ வந்து நிறைய அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸஸா இருக்கிற த்ரெட்டை நீங்க இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
எல்லா இடமும் நீங்க க்ளூவால் அப்ளை பண்ணிருக்கீங்களா அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி கையால் இது மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயும் அந்த எண்ட்லேயும் நிறையவே க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க, எடுத்து வராத மாதிரி. இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லையும் இந்த எண்டிங் பாயிண்ட்லையும் நிறையவே க்ளூ அப்ளை பண்ணி இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இது இது அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்துட்டு காய விட்டுட்டு நீங்கள் அப்படியே எடுத்து ஒர்க் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்த டைப் எப்படி த்ரெட்டை சுற்றி எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பாக்ஸில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அஞ்சாறு கலர்ல சில்க் த்ரெட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி ஒரு ஒரு ஸ்டான்ஸாவாக எடுத்து ஒன்றா சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீடில் நான் பிடிச்சிருக்க மாதிரி பிடிச்சிட்டு இதில் லைட்டாக ஃபர்ஸ்ட் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இப்படி த்ரெட்டை இப்படி டச் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே சுத்த வேண்டியதான். இந்த டைப்க்கு நீங்கள் நீடில் தான் ரொட்டேட் பண்ணணும். ஒரு கையால் இப்படி நீங்கள் த்ரெட்டை பிடிச்சிக்கோங்க, இன்னொரு கையால் நீங்கள் நீடில் ரொட்டேட் பண்ணுங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி நீங்கள் த்ரெட்டை வந்துட்டு ஒரு கையாலையும் நீடில் எப்படி சுற்றிக்கிட்டே இருங்க. இப்போ இது மாதிரி சுற்றும் போதுட்டு நீடில் வந்துட்டு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவையான சைஸ்ல நீங்கள் இதை சுற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு மெலிசா வேணும்னா இதோட ஒரு ரவுண்டோட விட்டுறலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் தின்னா வேணும் அப்படின்னு, சாரி திக்கா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக சுற்றிக்கலாம். இப்போ கீழே இருந்துட்டு மேல் வரைக்கும் சுத்திட்டேன். இப்போ இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு மேல இருந்துட்டு கீழ் பக்கமா சுத்திட்டு வரேன். உங்களுக்கு இன்னொரு ரவுண்ட் வேணும் அப்படின்னா நீங்க இது மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தடிசா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரெண்டு மூணு தடவை இது மாதிரி சுத்திக்கோங்க. சுத்தி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒர்க் பண்றதுக்கு நீடில் ரெடி ஆயிடும். ஆனா இந்த மாதிரி நீங்க சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி நீங்க சுத்தும் போது என்னென்ன ப்ராப்ளம் வரும்னா, ஈவனா நம்மளால வந்துட்டு த்ரெட்டு சுத்தி எடுத்துக்க முடியாது. அடுத்து வந்துட்டு சில்க் த்ரெட் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அதை வச்சு நம்ம சுத்தும் போதுட்டு காசு தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். நீங்க இதே பைப்பிங் த்ரெட்னா ஒரு சுத்தோட உங்களுக்கு நேரம் முடிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான சைஸ்ல நீங்க சுத்தி எடுத்துக்கோங்க. நான் உங்களை ஃபுல்லா சுத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளவுதான், எனக்கு இந்த சைஸ் போதும் அப்படின்றதுனால இதோட நான் நிறுத்திட்டு இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு ஃபினிஷிங்ல லைட்டா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிட்டு இது மாதிரி சுத்திக்கோங்க. அவ்வளோதான். இது நீங்க இப்படியே கூட எடுத்து ஒர்க் பண்ணலாம். அவ்வளோதான். நீடில் நான் த்ரெட்டு சுத்தி எடுத்துட்டேன். எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்க. நீங்களும் இது மாதிரி உங்க நீடில் த்ரெட்டை சுத்தி எடுத்துட்டு ஈஸியாகவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு ஆரி பத்தின இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களோட டவுட்டை கமெண்ட்ல போயிட்டு பின் பண்ணுங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு அதை வீடியோவா போட்டு உங்களுடைய டவுட்ஸை நான் கிளியர் பண்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.